ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் திருமகளார் ஆண்டாள்.
ஆழ்வார் திருமகளார் ஆண்டாள். ஆழ்வார் திருமகளார் ஆண்டாள். ஆழ்வார் திருமகளார் ஆண்டாள்.
மதுரகவி ஆழ்வார்.
மதுரகவி ஆழ்வார். மதுரகவி ஆழ்வார். மதுரகவி ஆழ்வார்.
எதிராசராம் இவர்கள்.
எதிராசராம் இவர்கள். எதிராசராம் இவர்கள். எதிராசராம் இவர்கள்.
வாழ்வாக வந்துதித்த.
வாழ்வாக வந்துதித்த. வாழ்வாக வந்துதித்த. வாழ்வாக வந்துதித்த.
மாதங்கள் நாள்கள் தம்மின்.
மாதங்கள் நாள்கள் தம்மின். மாதங்கள் நாள்கள் தம்மின். மாதங்கள் நாள்கள் தம்மின்.
வாசியையும்.
வாசியையும். வாசியையும். வாசியையும்.
இந்த உலகோர்க்கு.
இந்த உலகோர்க்கு. இந்த உலகோர்க்கு. இந்த உலகோர்க்கு.
உரைப்போம் யாம்.
உரைப்போம் யாம். உரைப்போம் யாம். உரைப்போம் யாம்.
இன்றோ திருவாடிப்பூரம்.
இன்றோ திருவாடிப்பூரம். இன்றோ திருவாடிப்பூரம். இன்றோ திருவாடிப்பூரம்.
எமக்காக அன்றோ.
எமக்காக அன்றோ. எமக்காக அன்றோ. எமக்காக அன்றோ.
இங்கு ஆண்டாள் அவதரித்தாள்.
இங்கு ஆண்டாள் அவதரித்தாள். இங்கு ஆண்டாள் அவதரித்தாள். இங்கு ஆண்டாள் அவதரித்தாள்.
குன்றாத வாழ்வான.
குன்றாத வாழ்வான. குன்றாத வாழ்வான. குன்றாத வாழ்வான.
வைகுந்தவான்.
வைகுந்தவான். வைகுந்தவான். வைகுந்தவான்.
போகம் தன்னை இகழ்ந்து.
போகம் தன்னை இகழ்ந்து. போகம் தன்னை இகழ்ந்து. போகம் தன்னை இகழ்ந்து.
ஆழ்வார் திருமகளாராய்.
ஆழ்வார் திருமகளாராய். ஆழ்வார் திருமகளாராய். ஆழ்வார் திருமகளாராய்.
பெரியாழ்வார் பெண் பிள்ளையாய்.
பெரியாழ்வார் பெண் பிள்ளையாய். பெரியாழ்வார் பெண் பிள்ளையாய். பெரியாழ்வார் பெண் பிள்ளையாய்.
ஆண்டாள் பிறந்த.
ஆண்டாள் பிறந்த, ஆண்டாள் பிறந்த, ஆண்டாள் பிறந்த.
திருவாடிப்பூரத்தின் சீர்மை.
திருவாடிப்பூரத்தின் சீர்மை, திருவாடிப்பூரத்தின் சீர்மை, திருவாடிப்பூரத்தின் சீர்மை.
ஒரு நாளை குண்டோ.
ஒரு நாளைக் குண்டோ, ஒரு நாளைக் குண்டோ, ஒரு நாளைக் குண்டோ.
மனமே உணர்ந்து பார்.
மனமே உணர்ந்து பார், மனமே உணர்ந்து பார், மனமே உணர்ந்து பார்.
ஆண்டாளுக்கு உண்டாகில்.
ஆண்டாளுக்கு உண்டாகில், ஆண்டாளுக்கு உண்டாகில், ஆண்டாளுக்கு உண்டாகில்.
ஒப்பிதற்கும் உண்டு.
ஒப்பிதற்கும் உண்டு, ஒப்பிதற்கும் உண்டு, ஒப்பிதற்கும் உண்டு.
அஞ்சு குடிக்கு ஒரு சந்ததியாய்.
அஞ்சு குடிக்கு ஒரு சந்ததியாய், அஞ்சு குடிக்கு ஒரு சந்ததியாய், அஞ்சு குடிக்கு ஒரு சந்ததியாய்.
ஆழ்வார்கள் தம் செயலை.
ஆழ்வார்கள் தம் செயலை, ஆழ்வார்கள் தம் செயலை, ஆழ்வார்கள் தம் செயலை.
விஞ்சி நிற்கும் தன்மையளாய்.
விஞ்சி நிற்கும் தன்மையளாய், விஞ்சி நிற்கும் தன்மையளாய், விஞ்சி நிற்கும் தன்மையளாய்.
பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை.
பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை, பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை, பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை.
பத்தியுடன் நாளும்.
பத்தியுடன் நாளும், பத்தியுடன் நாளும், பத்தியுடன் நாளும்.
வழுத்தாய் மனமே மகிழ்ந்து.
வழுத்தாய் மனமே மகிழ்ந்து, வழுத்தாய் மனமே மகிழ்ந்து, வழுத்தாய் மனமே மகிழ்ந்து.
ஏறார் மதுரகவி.
ஏறார் மதுரகவி, ஏறார் மதுரகவி, ஏறார் மதுரகவி.
இவ்வுலகில் வந்துதித்த.
இவ்வுலகில் வந்துதித்த, இவ்வுலகில் வந்துதித்த, இவ்வுலகில் வந்துதித்த.
சீராரும் சித்திரையில் சித்திரை நாள்.
சீராரும் சித்திரையில் சித்திரை நாள், சீராரும் சித்திரையில் சித்திரை நாள், சீராரும் சித்திரையில் சித்திரை நாள்.
பாருலகில் மற்றுள்ள ஆழ்வார்கள்.
பாருலகில் மற்றுள்ள ஆழ்வார்கள், பாருலகில் மற்றுள்ள ஆழ்வார்கள், பாருலகில் மற்றுள்ள ஆழ்வார்கள்.
வந்துதித்த நாள்களிலும்,
வந்துதித்த நாள்களிலும், வந்துதித்த நாள்களிலும், வந்துதித்த நாள்களிலும்.
உற்றதெமக்கென்று,
உற்றதெமக்கென்று, உற்றதெமக்கென்று, உற்றதெமக்கென்று.
நெஞ்சே ஓர்,
நெஞ்சே ஓர், நெஞ்சே ஓர், நெஞ்சே ஓர்.
வாய்த்த திருமந்திரத்தின்,
வாய்த்த திருமந்திரத்தின், வாய்த்த திருமந்திரத்தின், வாய்த்த திருமந்திரத்தின்.
மத்திமமாம் பதம் போல்,
மத்திமமாம் பதம் போல், மத்திமமாம் பதம் போல், மத்திமமாம் பதம் போல்.
சீர்த்த மதுரகவி செய்கலையை,
சீர்த்த மதுர கவி செய்கலையை, சீர்த்த மதுர கவி செய்கலையை, சீர்த்த மதுர கவி செய்கலையை.
ஆர்த்த புகழ் ஆரியர்கள் தாங்கள்,
ஆர்த்த புகழ் ஆரியர்கள் தாங்கள், ஆர்த்த புகழ் ஆரியர்கள் தாங்கள், ஆர்த்த புகழ் ஆரியர்கள் தாங்கள்.
அருளிச் செயல் நடுவே,
அருளிச் செயல் நடுவே, அருளிச் செயல் நடுவே, அருளிச் செயல் நடுவே.
சேர்வித்தார்,
சேர்வித்தார், சேர்வித்தார், சேர்வித்தார்.
தாற்பரியம் தேர்ந்து,
தாற்பரியம் தேர்ந்து, தாற்பரியம் தேர்ந்து, தாற்பரியம் தேர்ந்து.
இன்றுலகீர் சித்திரையில்,
இன்றுலகீர் சித்திரையில், இன்றுலகில் சித்திரையீர், இன்றுலகீர் சித்திரையில், இன்றுலகீர்
ஏய்ந்த திருவாதிரை நாள்,
ஏய்ந்த திருவாதிரை நாள், ஏய்ந்த திருவாதிரை நாள், ஏய்ந்த திருவாதிரை நாள்.
என்றயினும் இன்று,
என்றயினும் இன்று, என்றயினும் இன்று, என்றயினும் இன்று.
இதனுக்கேற்றம் எந்தன் எந்தான்,
இதனுக்கேற்றம் எந்தான், இதனுக்கேற்றம் எந்தான், இதனுக்கேற்றம் எந்தான்.
என்றவர்க்கு,
என்றவர்க்கு என்றவர்க்கு என்றவர்க்கு.
சாற்றுகின்றேன் கேண்மின்.
சாற்றுகின்றேன் கேண்மின், சாற்றுகின்றேன் கேண்மின், சாற்றுகின்றேன் கேண்மின்.
எதிராசர் தம் பிறப்பால்.
எதிராசர் தம் பிறப்பால், எதிராசர் தம் பிறப்பால், எதிராசர் தம் பிறப்பால்.
நாற்றிசையும் கொண்டாடும் நாள்.
நாற்றிசையும் கொண்டாடும் நாள், நாற்றிசையும் கொண்டாடும் நாள், நாற்றிசையும் கொண்டாடும் நாள்.
ஆழ்வார்கள் தாங்கள்.
ஆழ்வார்கள் தாங்கள், ஆழ்வார்கள் தாங்கள், ஆழ்வார்கள் தாங்கள்.
அவதரித்த நாள்களிலும்.
அவதரித்த நாள்களிலும், அவதரித்த நாள்களிலும், அவதரித்த நாள்களிலும்.
வாழ்வான நாள்.
வாழ்வான நாள், வாழ்வான நாள், வாழ்வான நாள்.
நமக்கு மண்ணுலகீர்.
நமக்கு மண்ணுலகீர், நமக்கு மண்ணுலகீர், நமக்கு மண்ணுலகீர்.
ஏழ்பாரும் உய்ய.
ஏழ்பாரும் உய்ய, ஏழ்பாரும் உய்ய, ஏழ்பாரும் உய்ய.
எதிராசர் உதித்தருளும்.
எதிராசர் உதித்தருளும், எதிராசர் உதித்தருளும், எதிராசர் உதித்தருளும்.
சித்திரையில் செய்ய திருவாதிரை.
சித்திரையில் செய்ய திருவாதிரை, சித்திரையில் செய்ய திருவாதிரை, சித்திரையில் செய்ய திருவாதிரை.
எந்தை எதிராசர்.
எந்தை எதிராசர், எந்தை எதிராசர், எந்தை எதிராசர்.
இவ்வுலகில் எந்த மக்கா.
இவ்வுலகில் எந்த மக்கா, இவ்வுலகில் எந்த மக்கா, இவ்வுலகில் எந்த மக்கா.
வந்துதித்த.
வந்துதித்த, வந்துதித்த, வந்துதித்த.
நாளென்னும் வாசியினால்.
நாளென்னும் வாசியினால், நாளென்னும் வாசியினால், நாளென்னும் வாசியினால்.
இந்த திருவாதிரை தன்னின்.
இந்த திருவாதிரை தன்னில், இந்த திருவாதிரை தன்னின், இந்த திருவாதிரை தன்னின்.
சீர்மைதனை நெஞ்சே.
சீர்மைதனை நெஞ்சே, சீர்மைதனை நெஞ்சே, சீர்மைதனை நெஞ்சே.
ஒருவாமல் எப்பொழுதுமோர்.
ஒருவாமல் எப்பொழுதும் போர், ஒருவாமல் எப்பொழுதும் போர், ஒருவாமல் எப்பொழுதும் போர்.
எண்ணரும் சீர் பொய்கை முன்னோர்.
எண்ணரும் சீர்பொய்கை முன்னோர், எண்ணரும் சீர்பொய்கை முன்னோர், எண்ணரும் சீர்பொய்கை முன்னோர்.
இவ்வுலகில் தோன்றிய ஊர்.
இவ்வுலகில் தோன்றிய ஊர், இவ்வுலகில் தோன்றிய ஊர், இவ்வுலகில் தோன்றிய ஊர்.
வன்மை மிகு.
வன்மை மிகு, வன்மை மிகு, வன்மை மிகு.
கச்சி மல்லை மாமயிலை.
கச்சி மல்லை மாமயிலை, கச்சி மல்லை மாமயிலை, கச்சி மல்லை மாமயிலை.
மண்ணியில்.
மண்ணியில், மண்ணியில், மண்ணியில்.
நீர் தேங்கும் குறையலூர்.
நீர் தேங்கும் குறையலூர், நீர் தேங்கும் குறையலூர், நீர் தேங்கும் குறையலூர்.
சீர்கலியன் தோன்றிய ஊர்.
சீர்கலியன் தோன்றிய ஊர், சீர்கலியன் தோன்றிய ஊர், சீர்கலியன் தோன்றிய ஊர்.
ஓங்கும் உறையூர் பாணனூர்.
ஓங்கும் உறையூர் பாணனூர், ஓங்கும் உறையூர் பாணனூர், ஓங்கும் உறையூர் பாணனூர்.
அடியேன்.
அடியன்மா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.